இப்போ ஊட்டியில் ரெண்டாவது பிளேஸ் டீ ஃபேக்ட்ரி வந்தோம். டீ ஃபேக்ட்ரி உள்ளே வந்தோடனே இங்கேயும் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு பத்து ரூபா வச்சுருந்தாங்க, ஒருத்தருக்கு பத்து ரூபான்ட்டு. நாங்கள் நாலு பேர் வந்தோம். நாலு பேருக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தோடனே ஒரு எல்இடி டிவியில் அந்த டீ ஃபேக்ட்ரியோட வீடியோஸ் அப்படியே இருந்துச்சு, எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி. இது என்னடா இது இலையை சுற்றி எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு நானும் என்ன இலைன்னு கேட்டேன். இதான் தேயிலை, இதில் தான் டீ தூள் ரெடி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. சரி, நான் அதை எடுத்து மோந்து பார்த்தா அப்படி ஒன்றும் டீ தூள் வர வரல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த இலையை வந்து ஏதோ ஒரு மிஷினில் போட்டு ட்ரை ஆக்கி அடுத்தடுத்த ப்ராசஸ் போயிட்டே இருந்துச்சு. அப்படியே நாங்களும் அதை வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போனோம். அப்புறம் நம்மளும் டீ ஃபேக்ட்ரி வந்திருக்கோம், நம்ப மாட்டாங்கங்கிட்ட அப்படியே ஒரு வீடியோ எடுத்தோம். எடுத்துட்டு சுற்றி என்னென்ன மிஷின் இருக்குது என்னன்ட்டு அப்படியே நாங்களும் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்புனோம். அப்புறம் தேயிலை ஏதோ ஒரு மிஷினில் போட்டு அப்படியே ரொட்டேட் ஆகி அப்படியே ட்ரை ஆகி போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படி இங்கேருந்து நாந்தோம். அந்த டீ தூள் ஃபேக்ட்ரிலையும் ஒரு இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பாயிண்டில் வந்து பார்த்தோம். ஊட்டி அப்படியே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நிறைய பில்டிங்கு, அப்படியே மலை, மலையில அப்படியே அடுக்கடுக்காக பில்டிங்காக இருந்தது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையாக நல்லா இருந்துச்சு. எங்கள் ஏரியாலாம் கடல் தான், இங்கே மலையை பார்க்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுருந்தாங்க, I love bench mark. அந்த பெஞ்ச் மார்க்குங்கிறது அந்த கம்பெனி, அங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அழைச்சிட்டு போன பசங்கள்ட்ட அந்த தெரியுது போடுறாங்க எங்கள் மாமா வீடு, அந்த தேயிலை தோட்டம்லாம் அதுதான்டா எங்களோட தோட்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த பசங்கள்ட்ட காமிச்சு ஏமாத்திட்டு அப்படியே வீடியோ எடுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். தொட்டபெட்டா தொட்டபெட்டாவுக்கு அடுத்தது டீ தூள் ஃபேக்ட்ரி வந்தோம். டீ தூள் ஃபேக்ட்ரியுமே நல்லா தான் இருந்துச்சு. ஃபோட்டோ எடுக்கிறதுலேருந்து சரி, கம்பெனி டீ தூள் கம்பெனியை பார்த்ததுலேயும் ஒரு ஹாப்பி. அப்புறம் வந்துகிட்டே இருந்தோம். டீ தூள் ஒரு இடத்துல கொட்டிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எப்போ அந்த இலையா இருந்தது இப்போ டீ தூளாக வர்றதை பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு இடத்துல பார்த்தோம்னா வருஷம் எல்லாருமே நின்னாங்க. எதுக்குடா நிற்கிறாங்க அப்படின்னு கேட்டோம். நம்ம பத்து ரூபாய்க்கு டோக்கன் எடுத்தோம்னா அந்த பத்து ரூபா வாங்கிட்டு டீ தராங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்பா ரொம்ப சந்தோஷம்டா, எனக்கு ஒரு டீ கிடச்சிட்டா அப்படின்ட்டு அந்த டீயை வாங்கிட்டு அப்படியே நான் உள்ளே போனேன். பரவாயில்லையா, நம்ம ஊரில் வீணாக போன டம்ளரில் ஏழு ரூபாய்க்கு தருவாங்க, இங்கே வந்து ஃபேக்ட்ரியும் சுற்றி காமிச்சு டீயும் ஒருத்தப்பல தராங்களே அப்படின்ட்டு டீயை குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அந்த கூலிங் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஹீட்டாகவும் இருந்துச்சு டீ. டீயை குடிச்சிட்டு வெளில வந்தோம். அந்த கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட் ரெடி பண்ணுறாங்களோ அதெல்லாம் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் நம்ம தேவையான அந்த பொருளை நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பிளேஸில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.